ஹலோ நண்பர்களே, மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தில் என்னை ஏற்றி விடுறதே வேலையாக இருக்குது. ஆனால் பழைய மாதிரி இல்லை. ஏற்றி விட்டாலும் சரி, கடவுள் பார்த்துப்பான். கடவுள் மேலே பாரத்தை போட்டாச்சா, கடவுள்கிட்ட சொல்லியாச்சா, அதுக்கப்புறம் நம்ம அதை மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன், சரிங்களா? என்ன நடந்தது என் சேனலுக்கு, என்ன நடந்தது, நான் யாரை நம்பினேன், எனக்கு யார் நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டப்பைய தான். குட்டப்பைய இப்போ என்ன என் ஃபோட்டோவை போட்டு வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க? ஏன்னா உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு நான் தான் கிடச்சேனா? ஆ, நீ இந்த டக்காளிக்கு வேலைலாம் இந்த 3 பேரோட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. உன்னை நம்புனதுக்கு நீ வச்ச பாரு எனக்கு சரியான ஆப்பு. ஆனால் அந்த ஆப்புக்கு பிள்ளைங்களை பலிகடாக்கி பிள்ளைங்க மேலெல்லாம் பண்ண பத்தியா நீ ஒரு சத்தியம் சொல்ல முடியல. அதாவது இப்போ இந்த குட்டப்பைய சொல்கிறான் பாருங்க கதை, அத்தனையும் பொய், சரியா? அத்தனையும் பொய். ஆக்சுவலாக என் சேனலில் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ரொம்ப வள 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 வளன்னு பேசிட்டு நான் போக விரும்பலை. ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்னென்னா, என்னோட சேனலில் அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இப்போ ஐடி ப்ரூஃபு கொடுக்கணும், சரிங்களா? ஐடி ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு ஏற்கனவே நான் வச்சுருந்த என்னோடய ஃபஸ்ட் ஐடியில் என்னோடய ஐடி ப்ரூஃப் தான், என்னோடய அட்ரஸ் தான், எல்லாமே அது. ஸோ செகண்டு வந்து இந்த 2.0 Sathya 2.0 சேனலுக்கு வந்து அதே ஐடியை கொடுக்க வேணாம், உன்னோட ஐடியவே கொடுக்க வேணாம், ஏன்னா சம்திங் அதில் ஏதாவது என்ன ஒரே ஐடியா இருக்குது அப்படின்னு ஏதாவது கேன்சல் பண்ணிடுவாங்க. அதனால் நானே வந்து ஒருத்தவங்களோட ஐடியை வாங்கி இதில் வந்து சேர்க்குறேன் அப்படின்னு சொன்னான். நான் உடனே நமக்கு இந்த யூடியூப்போ இல்லை இதை பற்றியோ எனக்கு இப்போ வரைக்கும் முழுசாக தெரியாது, சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் சரி அவன் அட்மின்னு, அவனுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, சரி பார்த்துக்கிட்டோம், சரி உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இவன் என்ன இவனோட பிளான் ஆக்சுவலாக வந்து இந்த குட்டப்பையலோட பிளான் என்ன அப்படின்னா, இந்த ஐடியையும் போயிடணும், என்னோட பழைய ஐடி போச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த ஐடியும் என்னை விட்டு போயிடணும். அதுக்கு வந்து இவன் பழையபடி ஏதாவது வேலை பார்த்து ஃபுல்லாக பிளாப் ஆயிருச்சு அப்படின்னா நான் இவனை பிடிச்சிப்பேன், இவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறது வந்து இந்த குட்டப்பையலுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த குட்டப்பையன் என்ன பிளான் பண்ணுறான் அப்படின்னா, இந்த ஐடியை வந்து யூடியூப்காரங்களே, அதாவது யூடியூப்காரங்களே நேச்சுரலாக யூடியூப்காரங்களே என் ஐடியை தூக்குன மாதிரி, என் ஐடியை முடக்குன மாதிரி இந்த ப்ராசஸை வந்து கரெக்டாக முடிக்கணுன்ட்டு இவனோட பிளானு. ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்கான், யூடியூப்பில் வந்து நமக்கு தெரியாது, இவனுக்கு தான் தெரியும். அப்போ யூடியூப்பில் வந்து ஃபேக்கான ஐடிகளை க்ரியேட் பண்ணி ஃபேக்கான ஐடிகளை கொடுக்குறான். அப்படி கொடுத்தா சேனல் போயிடும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அப்படிங்கும்போது இவன் ஃபேக்கான அட்ரஸ்ஸு, ஃபேக்கான ஐடிகளை வந்து கொடுத்து யூடியூப்காரங்களே என்னோட மானிட்டேஷனை கட் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? இது வந்து இவன் வந்து இயற்கையாக செய்யணும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அது நம்ம தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இவன் நம்மளை சும்மா விட மாட்டான். ஏன்னா நான் அந்த அளவுக்கு தான் அவனை சொல்லி வச்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் ஐடியும் போயிருச்சு, இந்த ரெண்டாவது ஐடியும் போச்சுன்னா இதுக்கு முழு காரணம் நீ தான், நான் அப்புறம் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா, டேய் குட்டப்பயலே, அப்புறம் நான் ரொம்ப மோசமான ஆளாயிருவேன் அப்படின்னு அவனை வந்து மிரட்டி தான் வச்சுருந்தேன். சப்போஸ் இவன் என் ஐடி ஏதாவது பண்ணிட்டா இவனை விட்டுறவும் கூடாது, இவனை வந்து லீகலாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் நானும் வெயிட்டிங்கில் இருந்தேன். அப்படி தான் நானும் நினச்சி வச்சுருந்தேன். ஸோ கரெக்டாக வந்து இவன் என்ன பண்ணிட்டான், நம்மளோட கோபங்கள், நம்மளோட ஏன் நீ ஐடி இப்படி பண்ணால் நான் இப்படி பண்ணிடுவேன் நம்ம சொல்கிறோம்ல, இந்த விஷயத்தெல்லாம் இவன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவன் நேச்சுரலாக என் ஐடி போகிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணும், என்னென்ன ஃபேக் ஐடிகளை வந்து என்னோட சேனலில் கொடுத்தா அதை பார்த்துட்டு அவங்க வந்து இது ஃபேக் ஐடின்னு சொல்லி என்னோட ஐடியை எப்படி தூக்குவாங்க, முடக்குவாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இவன் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுறான். சரியா? ஏன்னா இவங்கெல்லாம் படித்த கிரிமினல்கள்ல. ஸோ படித்த கிரிமினல் எந்த அளவுக்கு வேலை பார்க்குமோ அந்த அளவுக்கு இவன் வேலை பார்க்குறான். இந்த வேலைலாம் யாருக்காக பார்க்குறான்னா அந்த 3 பேர், சரிங்களா? அந்த கட்டப்பை கருப்பி, அந்த புரோக்கரு, இவங்களுக்காக அவன் பார்க்குறான். ஏன்னா அவன் வந்து காசு கொடுக்குறான். இப்போ என்கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்குறதுக்கும் ஒரேடியாக பல்காக கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ பல்காக ஒரு 25,000 ரூபா, ஒரு 30,000 ரூபா கிடைக்குது. நான் ஒரு 3,000 ரூபா கொடுக்க போகிறேன். 3,000 பெருசா 30,000 பெருசா? அதை விட பெருசு ஒருத்தங்க நம்ம மேலே வைக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு பணம் ஒரு அளவே கிடையாது. ஆனால் இவனுக்கு இந்த நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியாது. இந்த குட்டப்பயலுக்கு பணம்னா தான் என்னன்னு தெரியும், அடுத்தது பொம்பளைன்னா என்னன்னு தெரியும். சரி, அந்த ரெண்டு விஷயம்தான் அவன் கண்ணுக்கு தெரியும். அப்படிங்கும்போது அவள் வந்து ஒரு அமௌண்ட் பேசுகிறா, ஏன்னா அவள் சேனலை எப்படியாவது முடக்கணுங்கிறா. ஃபஸ்ட்டு சேனல் போகும்போது இந்த பொம்பளை என்கிட்ட வந்து நல்லா ஃப்ரெண்டாக பேசி பழகையும், இந்த பொம்பளை வந்து இவனே தான் எனக்கு அட்மினாக இருக்கான், அதனால் நீயும் கொடு, உனக்கு நல்லா பார்த்து கொடுத்துருவான் அப்படின்னு சொன்னோன்னே நானும் சரி அந்த ஒரு நம்பிக்கையில் நானும் கொடுக்குறேன். கொடுத்துட்டு வந்த ரெண்டே நாளில் என் சேனல் போகுது. அதுக்கு அவன் சொல்கிற ரீசன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் நிறைய கெட்ட வார்த்தை பேசியிருக்கீங்க. சரி, நான் நிறைய கெட்ட வார்த்தை பேசியிருக்கேன், ரைட்டு, நான் கெட்ட வார்த்தை பேசிட்டேன். அப்போ என்னை விட இன்னும் ரொம்ப மோசமாக, ரொம்ப வல்கராக, ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்களே, அவங்களோட சேனல்லாம் ஏன் போகலை அப்படின்னு கேட்டேன். இல்லை, அடுத்தடுத்து அவங்களுக்கும் தான் போகும், அவங்கவுங்களுக்கும் அடுத்தடுத்து அவங்க சேனலும் போயிடும் அப்படின்னு என்னைய இது சொல்கிறான். சரி, நான் அப்போ என்ன பண்ணுறேன், சரி நம்ம சேனல் நம்மளை விட்டு போயிடுச்சு, நம்ம கீழே விழுந்துட்டோம், ஆனால் அதையே நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம உடனே அடுத்த சேனல் ஆரம்பிப்போம், அடுத்த சேனல். ஏன்னா என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் கண்டிப்பாக வர முடியும்னு, அந்த நம்பிக்கை போதாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த சேனல் ஓப்பன் பண்ணி இந்த சேனலை கொண்டு வந்துட்டேன். இந்த சேனலை இவன் இப்படி தான் வந்து ப்ராப்பராக இவன் மேலே எந்த தப்பும் இல்லாத மாதிரி இவன் இதை வந்து கொண்டுக்கிட்டு வரான். சரிங்களா?
அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், சரி நீ என் ஐடியை கொடுத்துரு, என்னோட மெயில் ஐடி கொடுத்துரு, எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி இப்போ நான் என் வீட்டுக்காரையே போட்டாச்சு எனக்கு அட்மினா. ஸோ என் வீட்டுக்காரர் தான் இப்போ பார்த்துட்டு இருக்காப்புல. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரும் அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவரையும் வச்சு இந்த சேனலை பார்க்கும்போது இது வந்து நேச்சுரலாக போகிற மாதிரி அத்தனை ஃபேக் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அத்தனை ஒரு ப்ரூஃபு வந்து ஒரு சேனலுக்கு ஒரு வாட்டி தான் கொடுக்கணும். இவன் 4-5 வாட்டி 4-5 ப்ரூஃபு கொடுத்துருக்கான். சரிங்களா? ஒரு ப்ரூஃபுக்கே வந்து திணறுது அப்படிங்கும்போது 4-5 ப்ரூஃப் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க அவங்க, இது ஏதோ ஃபேக் ஐடி ஏதோ வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி என் மானிட்டேஷனை கட் பண்ணியிருக்காங்க. அடுத்து என் சேனல் போகிறதுக்கு 36 நாள் டைம் இருந்திருக்கு. சரிங்களா? நான் அதுக்குள்ளேயே என்ன பண்ணிட்டேன், கடவுள் புண்ணியத்தில் நான் வந்து இவங்கிட்ட சண்டை போட்டு என் மெயில் ஐடி என் பாஸ்வேர்டு எல்லாத்தையும் வாங்கி நான் உடனே அதுக்கான என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ என் சேனலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மானிட்டேஷன் மட்டும் தான் கட் ஆயிருக்கு. அது வந்து மேக்ஸிமம் ஒரு 1 வீக்குள்ளே சரியாயிரும். சரிங்களா? ஸோ இப்படி இருக்குது. இது ஒரு பக்கம். இப்போ இவன் என்ன உருட்டுறான் அப்படின்னா, மக்களே அவனை யாரும் நம்பாதீங்க. அவனை நம்பி யாராவது இந்த சின்ன சின்ன சேனல்காரங்க இருக்காங்கல்ல, பெரிய சேனல்காரங்களோட இதை அவ்வளோ சீக்கிரத்தில் இவன் எடுக்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன சேனல்காரங்க இருக்காங்களே, இதை மோஸ்ட்லி வந்து இந்த கட்டப்பை கருப்பியை பற்றியோ இந்த புரோக்கரை பற்றியோ பேசுகிறவங்க, அவங்க லிங்க்லலாம் அவங்களோட சேனல்லாம் போய் இவன் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு வச்சுருப்பான். போஸ்ட்டு போட்டு வச்சு நான் வந்து ஒருத்தங்களோட சேனலை வளர்த்து கொடுக்குறேன், ஒருத்தங்க சேனலை நான் பார்த்துக்கிறேன், ப்ராப்பராக எல்லாம் நல்லா பண்ணித்தரேன், இப்படி போட்டால் வீடியோ போகும், அப்படி போட்டால் வீடியோ நல்லா வியூஸ் போகும் அப்படின்னு உங்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி உங்களோட ஐடியா அவனோட கண்ட்ரோலில் கொண்டு வந்து உங்கள் ஐடியா ஒரு 2-3 நாளில் எடுத்துருவான். இதுக்கு கட்டப்பை கறி கிப்பிக்கிட்ட நல்ல ஒரு ரேட்டு பேசி வாங்கிடுவான். புரியுதுங்களா? ஸோ நான் வந்து ஒரு தடைக்கு 2 வாட்டி அவன்கிட்ட ஏமாந்துருக்கேன். ஸோ அவன் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு. அந்த ஃப்ராடு வந்து யாருக்கு வேலை பார்க்குது அப்படின்னா அந்த கட்டப்பையும் புரோக்கருக்கும் வேலை பார்க்குது. சரிங்களா? அவங்க இவன் ஒவ்வொருத்தங்களோட ஐடியை தூக்குறதுக்கு அவங்க என்ன அமௌண்ட்டோ அதை கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அமௌண்ட்டு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னால் காசு போடுறதுக்கு ஆள் இருக்குது, லிப்ஸ்டிக் வேணும்னு கேட்டால் காசு போடுறதுக்கு ஆள் இருக்குது. அது போக அவங்களுக்கு வந்து மாதம் வருமானம் இருக்குது, யூடியூப்ல இருந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். அதனால் அவனுக்கு இந்த 25,000 30,000 ரூபாங்கிறது பெரிய விஷயம் இல்லை, கொடுத்துருங்க. சரியா? கட்டப்பை கருப்பியும் சரி புரோக்கரும் சரி ஒருத்தங்களை அழிக்கிறதுல பயங்கரமான மோசமான கேடிங்க. இப்போ என் வயிற்று பொழப்புல மண்ணள்ளி போட்டிருக்கு. நான் தான் சொன்னேன், கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட முறையிட்டேன், அந்த கடவுள் பார்த்துப்பான். என்னை வந்து பட்டை மரம் மலடி அப்படின்னு சொல்லி பேசுகிற சில ஜென்மங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பார்த்துப்பார். என்னை வந்து பட்டை மரம் மலடி மலடின்னு சொல்லி பேசுறதுக்கு, அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் சொல்லி பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு ஆளுகிட்ட நான் எல்லாத்தையுமே விட்டுட்டு என்னோட கோபங்கள் என்னோட தாபங்கள், என்னைய ஒருத்தங்க அவதூறாக பேசிட்டாங்க அப்படின்னோன்னா நான் உடனே ஆத்திரப்பட்டு அவங்கள என்ன வார்த்தைன்னு நானும் பேசுறது.
இந்த மாதிரி விஷயங்களை நான் தவிர்த்துட்டேன் இப்பத்துல இருந்து. இனிமேல் நான் யார் என்ன எது பேசினாலும் சரி, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பார்த்துட்டு. அதே மாதிரி தான் அந்த குட்டப்பயலுக்கு நான் சொல்கிறேன், என் வவுத்துல அடிச்ச சரியா, நான் திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்ட பத்தியா, பெத்த பிள்ளை மேலே சத்தியம் பண்ண பத்தியா, அதுக்கெல்லாம் ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், கடவுள்னு ஒருத்தன் இருக்கான். என் கண்ணெதிரில் நான் பார்ப்பேன். கடவுள்கிட்ட சொல்லிட்டேன், கடவுள் பார்த்துப்பான். சரியா? என் வவுத்து போலப்புல மண்ணள்ளி போட்ட நீங்க உங்களை கடவுள் பார்த்துப்பார். நான் அந்த குட்டப்பையிட்ட கடைசியாக சொன்னது அதுதான், நல்லா இரு, என் வவுத்து போலப்பில் அடிச்சிட்டியா நல்லா இரு. இப்போ வந்து இது கூட நான் இப்போ வந்து ஏன் சொல்கிறேன்னா, இப்போ அவன் நல்லவன் மாதிரி பேசுறதுனால நீங்கள் எல்லாம் வந்து உங்கள் ஐடியா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நீங்கள் என்ன யார் நல்லவங்களோ கெட்டவங்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் உங்கள் ஐடியா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இவன் ஒரு நல்ல அட்மினாக இருப்பான் அப்படின்னு என்றைக்குமே நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் பல பேர் என்கிட்ட சொன்னாங்க தான், பல பேர் சொன்னாங்க. நான் நம்பினது என் மேலே தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எப்படி சொல்கிறது, ஒரு புள்ள மேலே சத்தியம் பண்ணிட்டானேங்கிறது ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நம்பினேன். ஆனால் ஒரு பணத்துக்காக புள்ளைய கூட பணையம் வைப்பாங்க அப்படிங்கிறத இப்போ தான் நான் பார்க்குறேன். இந்த ஒரு விஷயத்தில் பார்த்துட்டேன். புள்ள மேலேயே சத்தியம் பண்ணால் கூட நம்பக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு ஒரு நல்ல சிறந்த பாடம். ஆனால் 36 நாள் கழித்து போகக்கூடிய என் சேனலை திருப்பி நான் மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த குட்டப்பையன் ரொம்ப நல்லவன் மாதிரி குட்டப்பையில என் ஃபோட்டோவை போட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னா வச்சுக்கேன், அவனை லீகலாக நான் ஆக்ஷன் எடுத்துருவேன். இப்படி தான் எல்லாரும் வர்ற போகிற எல்லாரும் என் மேலே ஏறிக்கிட்டு இருப்பீங்களா? நான் கேட்குறேன், என்னத்துக்கு நீ கடைசியாக நீ என்ன சொன்ன? என்னைய பற்றி நீ பேசாத, உன்னைய பற்றி நான் பேசலை. எனக்கு ஃபோன் பண்ணும்போது கூட என்ன சொன்னோம், இனிமேல் எனக்கு ஃபோனெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது நீ இனிமேல் என்னை பற்றி பேசாதன்னு சொன்ன. நான் ஏதாவது பேசினேனா அதோட ஒதுங்கிட்டேன்ல. இப்போ என்னத்துக்கு நீ என் ஃபோட்டோவை எடுத்து போட்டு வச்சிருக்க? டோரிக்கண்ணா எதுக்கு போட்டு வச்சிருக்க? ஸோ இந்த குட்டப்பையில யாரும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், குட்டப்பையில தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. குட்டப்பையை வந்து யாரோட சொம்பு தூக்கி அப்படின்னா அந்த கட்டப்பை கருப்பி அந்த புரோக்கரோட சொம்பு தூக்கி. என்கிட்ட நல்லவன் மாதிரி நடிச்சு, அதான் சொன்னேன், நான் நம்பினது என் தப்பு, நம்பினது என் தப்பு, நான் நம்பியிருக்கவே கூடாது. இந்த யூடியூப்ல வந்தப்போ எனக்கு நிறைய பாடம் கிடைச்சிருக்கு. என்னன்னா, நம்ம இந்த யூடியூப்ல யாரெல்லாம் நம்புறோமோ நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் நான் பாடம் கற்றுருக்கேன். அதாவது வந்து இந்த மாதிரி ஆளுங்களை நம்பக்கூடாது. யூடியூப்ல நான் சொல்றது இந்த மாதிரி ஆளுங்களை சொல்றேன், சரிங்களா? இந்த மாதிரி ஆளுங்களை நம்பவே கூடாது அப்படிங்கிறத நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். குட்டப்பையில நம்பி யாரும் ஐடியெல்லாம் கொடுத்துறாதீங்க. சப்போஸ் ஒரு வேளை கொடுத்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பிடுங்கிருங்க. பிடுங்கி உங்கள் சேனலை நீங்கள் காப்பாற்றிக்கிங்க, சரியா? இப்போ இவனை நம்பி நீங்கள் யாராவது சேனலை கொடுத்தீங்கன்னா சேனல் பட்டம் நம்ம சாத்திரும். ஏன்னா இவன் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறதே வந்து இப்போ ஆரம்பத்துலேயே நம்மக்கிட்ட வந்து சேர்றது எப்படின்னா, நான் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்ரு, நான் ஏன் இதெல்லாம் பண்ண போகிறேன், நான் ஏன் அதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட ஒரு நல்லவன் மாதிரி பேசுகிறான். அதுவும் இல்லாமல் என்கிட்ட வந்து என் ஐடியை கேட்குறதுக்கு எத்தனை நாள் கெஞ்சினா தெரியுமாங்க? எத்தனை நாள் ஃபோன் பண்ணி எனக்கு அப்போவும் வீட்டில் சொல்கிறாங்க, எப்பா அவனை நம்பாதப்பா, வேண்டாம், ஏன்னா இவனை வந்து இப்போ இந்த சேனலை ஓப்பன் பண்ணி வந்ததுனால மட்டும் தெரியல, இதுக்கு முன்னாடிலேருந்து தெரியும். பல பேர் சொல்லியிருக்காங்க, இவன் ஒரு ஐடி திருடன், இவன் திருடுவான் அப்படி இப்படிங்கும்போது நான் இதெல்லாம் ஓப்பனாக கேட்குறேன், டே உன்னை அந்த மாதிரி திருடன்லாம் சொல்கிறாங்களா, பயமாக இருக்கு உன்னை நம்புறதுக்கு அப்படிங்கும்போது என் பிள்ளை மேலே சத்தியம் அப்படிங்கிறான். சரிங்களா? அப்புறம் வந்து என் ஐடியை வந்து அந்த பழைய ஐடி 11,200 சப்ஸ்கிரைபர் உள்ள ஐடியை வந்து என்கிட்ட அவ்வளோ வாட்டி கெஞ்சுறான். டேய் நான் வெளியில் இருக்கேன், நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், இப்போ தர முடியாது, இன்னொரு நாள் நான் ஃப்ரீ ஆகிட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளைக்கு 10 ஃபோன் கிட்ட பண்ணுறான். பண்ணி எனக்கு ஐடியா கொடு சத்யா, நான் பார்க்குறேன் சத்யா, நான் பார்க்குறேன் சத்யா, நான் இப்போ இங்கே தான் வந்திருக்கேன், நான் இப்போ வேலை விஷயமா உங்கள் ஏரியா பக்கமாக தான் நிற்கிறேன், எனக்கு குடு குடு அப்படின்னு கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணான். அப்போ கூட எனக்கு டவுட்டாக இருந்தது, என்னடா இவன் இவ்வளோ தூரம் நம்ம ஐடிக்கு ஆர்வம் காட்டுறான், நம்பலாமா நம்பப்படாதா? எனக்கும் வந்து பண கஷ்டம், எனக்கும் வந்து மணி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் சரி ரைட்டு, நமக்கு இந்த டைமில் இந்த காசு கிடச்சதுன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், சரி கொடுக்கலாம். என்னோட வறுமை, என்னோட கஷ்டம், என்னோட கஷ்ட நிலை, எனக்கு வந்து சொன்ன எனக்கு வந்து தாயோ தகப்பனோ கூட பிறந்த அண்ணன் தம்பியோ யாருமே உதவி கிடையாது. எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு வேளை ஒரு பருக்க சாப்பிடணும்னாலும் நான் உழைச்சாதான் நான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன். பத்தாவதுக்கு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை வேற இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும். என்னை இந்த மலடி மலடி பட்டமரம் பட்டமரம்னு சொல்லும் போதெல்லாம் வந்து எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு பணம் சேர்த்து கொண்டு போய் கொடுத்து பணத்தை கட்டியாவது எப்படியாவது நான் குழந்தை பெற்றுக்கணும்னு நான் ஒவ்வொரு டைமும் நான் போராடுறேன். சரிங்களா? அந்த டைமில் தான் இவன் இந்த மாதிரி சொல்லும்போது நான் நம்பிட்டேன். நம்பிட்டு சரி எனக்கு பணம் ஹெல்ப் கிடைக்கும், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் நமக்கு இந்த மெடிசனு இந்த செலவுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் தான் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சேனலை நம்பி கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு நல்லா வச்சு சிறப்பாக செஞ்சான். கரெக்டாக கொடுத்து 24 மணி நேரம் ஆகலை, என் சேனல் போச்சு. அப்போ கூட நான் பதட்டமாகி என் சேனல் போகிறது 1 மணிக்கு எனக்கு தெரியுது. 1 மணி நைட்டில் நான் வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ண ஒரே ரிங்கில் அட்டன் பண்ணான். சரிங்களா? அட்டன் பண்ணி என்ன சத்யா அப்படின்னா நான் சொன்னேன், என்னடா என் சேனல் வரவே இல்லை, என்னடா ஆச்சு என் சேனலுக்கு, இந்த பார்க்குறேன் இந்த பார்க்குறேன் இந்த பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை சத்யா கவலைப்படாத, நாளைக்கு 11 மணிக்குள்ள உன் சேனலை எடுத்துடலாம், நாளைக்கு 10 மணிக்குள்ள உன் சேனலை எடுத்துடலாம். அப்புறம் காலையில் 10 மணிக்கெலாம் ஃபோன் அடிச்சு கேட்குறேன், இல்லை இல்லை நாங்கள் இப்போ மெயில் போட்டிருக்கோம், நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு தெரியாது, யூடியூப்பை பற்றி நமக்கு தெரியாது. நான் படித்தது 3வது தான் படிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப தெரியாது. அப்படிங்கும்போது தேவையில்லாத இங்கிலீஷ் வேர்டெல்லாம் எடுத்து அனுப்புகிறான், அதுக்கோட மீனிங் எனக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ எனக்கு வந்து அடுத்த ஒரு இதுவும் கிடையாது, அடுத்த அந்த யூடியூப்பை பற்றி தெரிஞ்சுக்கவங்க கூடியலோட லிங்க் நமக்கு கிடையாது. அப்போ இவன் ஒரு ஆளையே தான் நம்புகிறேன், என்னடா என்னடா அப்படிங்கிறேன் மத்தியானம் வரைக்கும். அதுக்கப்புறம் இனிமேல் இந்த சேனல் கிடைக்காது அப்படிங்கிறான். சரிடா அந்த சேனல் கிடைக்காது, அந்த சேனலில் $417 இருக்குது, அது என்னாச்சு அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை எடுத்துடலாம், ஒரு ரூபா காசு வெளியே போகாது, எடுத்துடலாம் எடுத்துடலாம் அப்படின்னா. சரி அப்படின்னு சூட்டோட சூட்டாக இன்னொரு சேனல், இந்த சேனல் Sathya 2.0 இந்த சேனல் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நல்லபடியாக வந்துச்சு. வந்து கரெக்டாக அந்த சேலரி எடுக்க 2 நாளைக்கு முன்னக்கூட்டி மானிட்டேஷன் கட் ஆகுது. அப்போ எவ்வளோ திருட்டுத்தனமாக எவ்வளோ தெள்ளவாரித்தனமாக என்ன அழகாக தெளிவாக ஒரு 3வது வரைக்கும் தான் நான் படிச்சிருக்கா, இவளை வந்து ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி இவன் வந்து அந்த மானிட்டேஷன் கட் ஆகுறதுக்கு அந்த யூடியூப்பில் இயற்கையாக எப்படி நம்ம அந்த சேனலை கட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான எல்லா வழியையும் எல்லா இதையும் சப்மிட் பண்ணியிருக்கான். அதாவது ஒரு சேனலுக்கு ஒரு ப்ரூஃபை தான் கொடுக்கணும், இவன் ஓராயிரம் ப்ரூஃபை கொண்டு போய் போட்டிருக்கான் என் சேனல் மானிட்டேஷன் கட் ஆகுறதுக்கு. சரிங்களா? ஏன்னா இவன் வந்து யூடியூப் பார்க்குறான், ஒரு அட்மின், இவனுக்கு தெரியாத விஷயம் இருக்குமா சொல்லுங்க? அப்போ எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை ப்ரூஃபை சப்மிட் பண்ணியிருக்கான் அப்படின்னா எந்த ப்ரூஃப் உண்மைன்னு நினச்சி அவங்க எனக்கு அலோவ் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அதனால் எல்லாமே வேணும்ன்ட்டே பண்ணியிருக்கான். பண்ணதுக்கப்புறம் நாங்கள் இப்போ பார்த்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனோன்னே சரிடா நீ பண்ணதுக்கு ரொம்ப இது நல்லா இருடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகிட்டேன். அதில் தான் நான் வீடியோவும் போட்டு சொன்னேன். நான் எதுக்கு வீடியோ போட்டு சொன்னேன் அப்படின்னா, இவன் வந்து ஒரு லிங்க் போடுறான், கட்டப்பை கருப்பி புரோக்கரு அந்த கிளவி ஐடியில் எல்லா ஐடியிலையுமே ஒரு ஒரு லிங்க் போடுறான். அதாவது இவன் நல்லவன் மாதிரியும் இவன் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நானே இருந்து பார்க்குறேன், நானே உங்களுக்கு கொண்டுட்டு வரேன் அப்படின்னு போட்டால் எத்தனை பேர் இவனை நம்பி ஏமாறுவாங்க. அது ஏமாறக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நான் அந்த வீடியோ கூட போட்டு சொன்னேன். இல்லைன்னா என் சேனலுக்கு மானிட்டேஷன் கட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் சந்தோஷப்படுவாங்க. என்னோட எதிரிங்களை இப்போ நினச்சி அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு கூட நான் மனசில் வச்சுக்காம என்னைய மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நான் அந்த விஷயத்த சொன்னேன் வந்து. அதனால் நான் என்ன சொல்கிறேன், குட்டப்பையனா நம்பாதீங்க, அவன் சரியான பக்கா நம்பர் 1 ஃப்ராடு. நம்பர் 1 ஃப்ராடுலேயும் ஃப்ராடு, பயங்கரமான ஃப்ராடு. அவன் ஃப்ராடுத்தனம் பண்ணுறதுக்கு புள்ள மேலே இல்லை எல்லார் மேலேயும் அவன் சத்தியம் பண்ணுவான். அவன் சத்தியம்லாம் சக்கரை பொங்கல் மாதிரி, சரியா? அவனுக்கு சத்தியங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவனுக்கு யார் மேலே வேணாலும் அவன் சத்தியம் பண்ணுவான், சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட சேனலை வந்து தூக்க வைக்கிறதுக்கு கட்டப்பை கருப்பியும் அந்த புரோக்கரும் பண்ண வேலைகள், அவங்க கொடுத்த கூலிகள் தான் காரணம். அவங்க கொடுத்த காசு, அந்த காசை வாங்கிட்டு இந்த நாய் எனக்கு பண்ண துரோகங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே நான் கடவுள்கிட்ட முறையிட்டிருக்கேன். கடவுள்கிட்ட சொல்லியிருக்கேன், சரி இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன்னா அன்னைக்கு என் வவுத்து போல மண்ணள்ளி போட்டியா, சரி போ, உன்னை கடவுள் பார்த்துப்பார், கடவுள் உனக்கு தண்டனை கொடுக்காம விடுவாரா சொல்லுங்க? கட்டப்பை கருப்பி என்னைய பட்ட மரம்னு சொன்னதுக்கு அவளுக்கு கடவுள் சும்மா விட்டுருவாரா? இந்த இப்போ எத்தனையோ பேர் என்னைய வந்து மலடி மலடி மலடின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க, அவங்களெல்லாம் கடவுள் விட்டுருவாரா? கடவுள்கிட்ட முறையிட்டதுக்கு அப்புறம் நம்ம அதோட போயிடணும். இன்னைக்கு எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னதும் அதுதான், கடவுள்கிட்ட சொல்லிட்டு அதோட உன் வேலையை போய் பாரு.
சரியா அப்படின்னு. அதே மாதிரி தான் நான் எடுத்திருக்கிற முடிவு கடவுள்கிட்ட சொல்லிட்டேன். இன்னைக்கு என்னை மலடின்னு சொல்கிறாங்களா, என்னையும் என் அப்பாவையும் சேர்த்து வச்சு தவறாக பேசுகிற ஜென்மங்களுக்கு நான் சொல்கிறேன், உனக்கு கடவுள் கூலி கொடுப்பான். நான் எந்த ஒரு வார்த்தையும் உனக்கு சொல்ல மாட்டேன், கடவுள் கூலி கொடுப்பான். அது மாதிரி என்னை மலடி பட்ட மரம்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு கடவுள் கூலி கொடுப்பார், கடவுள் கூலி கொடுப்பார். நான் கடவுள் மேலே எல்லா பாரத்தையும் நான் கடவுள்கிட்ட போட்டுட்டு என்னோட வறுமை இந்த மாதம் நான் ரொட்டேஷன் பண்ணணும் எல்லாத்தையும். நீ எனக்கு இன்னும் அந்த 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 வேலைகள் நிறைய இருக்குது. அடுத்து நான் ஹாஸ்பிட்டல் போகணும். நான் ஹாஸ்பிட்டலில் பாதி பணம் கட்டியாச்சு, சரிங்களா? இந்த மீதி பணம் நான் கட்டி நல்லபடியாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாக நான் குழந்தை பெக்கணும். ஏன்னா எனக்கு வயசு இருக்கும்போதே நான் எல்லாம் செஞ்சுக்கணும். என் வயசு தாண்டி நான் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் அதில் பிரயோஜனம் இல்லை. என் வயசு இருக்கும்போதே நான் எல்லா வேலையும் நான் முடிச்சுக்கணும், சரியா? அதை நோக்கி என் பயணம், வழிகள் கடந்த என் பாதைகள், சரியா? நான் இதை நோக்கி என் பயணமாக இருக்கும். இனிமேல் நான் யாரை பற்றி பேசுகிறதுக்கோ யாரை பற்றி என்னை சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக நான் போய் பதிலுக்கு அவங்கள திட்டுறதோ இல்லையோ, என்னைய பேசுகிறீங்களா கடவுள் பார்த்துப்பார். கடவுள்கிட்ட நான் விட்டுட்டு போகிறேன். அந்த அப்பன் முருகனே பார்த்துக்கிட்டோம். இன்னைக்கு என்னைய மலடி மலடின்னு சொல்கிறீங்களா, அது அப்பே முருகன் கேட்காம இருந்திருப்பாரா? அவர் கேட்பார். அவர் உங்களுக்கு சரியான கூலி கொடுப்பார்.